வணக்கம், welcome to Nagai Nimmi's veg kitchen. நான் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். என் சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கார்த்திகை தீபத்துக்காக கொண்டாடுவதற்கு இனிப்பு பொரி பிரசாதமாக செய்வோம். அதோட இனிப்பு பொரியோட காரப்பொரியும் சேர்த்து இன்றைக்கி நான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இனிப்பு பொரி, காரப்பொரி, இந்த ரெண்டு பொரி செய்வதற்கு பருப்பு சே சேர்ப்போம் எப்பயுமே. பொரி தவிர நிலக்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காய்ப்பல் இது மூணுமே எல்லாருமே சேர்ப்பாங்க. அதுக்கு தவிர எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்ப்பாங்க. மேற்கொண்டு நம்ம விருப்பப்பட்ட ஆப்ஷனலாக வெள்ளரி விதை, பரங்கி விதை, முந்திரி பருப்பு, இதை மாதிரி நட்ஸு சேர்த்து செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக கொடுத்த மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாமே எவ்வளோ வேணாலும் நம்ம எடுக்கலாம், அளவு கிடையாது. எவ்வளோ விருப்பம் வேணாலும் இதை நம்ம சேர்க்கலாம். இதை இப்போ பொரி, இந்த பொரி வந்து கடையில் வாங்கின பொரி நல்லா சுத்தம் பண்ணுங்கள். அதை சல்லடையில் வச்சு மண் போக சுத்தம் பண்ணி த முறத்தில் புடச்சி எடுத்திங்கன்னா பொரி மட்டும் தங்கும். இப்போ அஞ்சு கப்பு, அஞ்சு இது எடுத்திருக்கேன். சுண்டில் அஞ்சு எடுத்திருக்கேன். மூணுக்கு ஒரு அளவு வெல்லம். ஸோ மூணு பொரினா ஒரு அளவுக்கு. இப்போ அஞ்சு கப்புனால ஒன்று ப்ளஸ் ஒரு முக்கால், இப்போ ஒன்றே முக்கால் வெல்லத்தில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணீர் விட்டு ஒரு அப்படியே வச்சுருங்க ஒரு ஆஃப் அன் ஹவர். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வறுக்க போகிறோம். வெறும் கடாயில் ஒவ்வொன்றா. இப்போ இந்த தேங்காய் பல் பொடிசாக நினச்ச தேங்காய் பல்ல இது கொப்பரை தேங்காயாக வாங்கி நான் இப்போ வறுத்துருக்கேன். அது நல்லாயிருக்கும். கொப்பரை தேங்காய்னா சொல்லி வாங்கினா வாங்கலாம். இப்போ நிலக்கடலை ஒவ்வொன்றா ஏற்கனவே எல்லாமே வறுபட்டது தான். இருந்தாலும் இப்போ இந்த கிளைமேட்டு கூலாக இருக்கனால எல்லாமே ஒரு லைட்டாக ஒரு வறு சூடு பண்ணி வறுத்து எடுத்துக்க போகிறோம். கிறிஸ்பி மாறாமல் இருக்கிறதுக்காக. அதாவது க கிளைமேட்டும் மாறுது இல்லையா? இப்போ கடை பொட்டுக்கடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய்ன்னு சொல்லி கடையில் வாங்கினீங்கன்னா கொடுப்பாங்க. உள்ளே வந்து தண்ணியே இருக்காது. அந்த கொப்பரை தேங்காய் வாங்கி அதை குட்டி குட்டி பல்லாக எடுத்துக்கோங்க. இது பரங்கி விதை பொரியும், நல்லா படபடன்னு பொரியும். அதோட இதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல். இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், அவ்வளோதான். சத்தும், அதுக்காக நம்ம இதெல்லாம் இருந்தால் இதை சேர்த்து செய்யுங்க, இல்லாட்டினா தேவையில்லை. இப்போ வெல்லம் வந்து பாகு வெல்லமாக வாங்கிக்கோங்க. பொரி வந்து பாருங்கள், நல்லா இந்த வெள்ளரியும் பொரியும், பொரித்து எடுத்துக்கோங்க. படபடபடன்னு பொரியும் போது நம்ம எடுத்துடலாம். கடாயிலேருந்து வெள்ளை எள்ளும் அப்படி தான் பொரியும். இப்போ இந்த முந்திரி எல்லாமே லைட்டாக எடுத்துகிட்டு இந்த காரத்துக்கு நான் ஒரு பொடி ரெடி பண்ணுறேன். காரப்பொரிக்கு ரெண்டு பால்ஸ் பெருங்காயமும் இதே அளவு அஞ்சு கப்பு தான் அதுக்கும். அதனால் அஞ்சு மிளகாய், கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்து வறுத்து பொடி செய்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி. அதாவது எல்லாருமே வெறும் தனி மிளகாய் தூள் சேர்ப்பு
நம்ம கடவுளுக்கு படைக்கலாம். இனிப்போட காரம் செய்து இந்த காரத்துக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, அதே அஞ்சு கப்பு தான் இதுக்கு. அதனால் அஞ்சு மோர் மிளகாய், இந்த மிளகாய் நான் வறுத்து காட்டினேன் இல்லையா, அந்த மிளகாய் அஞ்சு மிளகாய், சீரகம், பெருங்காயம். இது அரை மூடி லெமன் லெமன் ஜூஸ். இது ஆப்ஷனல் லெமன் ஜூஸ். உப்பு, மிளகாயை வறுத்துட்டு உப்பு வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த லெமன் ஜூஸு ஒரு டேங்கி டேஸ்ட்டுக்காக விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா வேணானாலும் விடலாம். ஆப்ஷனல் தான் இதுவும். இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் பொரி செய்து காட்டியிருக்கேன், மிக்சர், அவல் மிக்சரை. அப்போ அதே மாதிரி தேங்காய் பொடி தான் செய்து காட்டியிருக்கேன். இப்போ இதுக்கும் அதே மாதிரி தான் தேங்காய் எண்ணெய் தாராளமாக விடுங்க. தே எடிபிள் தேங்காய் எண்ணெய். இப்போ அந்த வறுத்த இல்லையா பொடியில் உப்பு போட்டு அரைச்சிட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே மோர் மிளகாய் ஃபஸ்ட்டு தாளிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுபடட்டும். அதாவது நல்லா கிறிஸ்பியாக வரும். ஏற்கனவே நான் உதுத்து தான் வச்சுருக்கேன். கிறிஸ்பியாகட்டும். நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது எல்லாருக்கும் இந்த ரொம்ப காரம் ரொம்ப பிடிக்கும். என் அக்கம் பக்கம் எல்லாருக்குமே ஃப்ரெ எல்லாருக்கும் இது காரம் கொடுப்பேன் நான். கருவேப்பிலை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு கேட்பாங்க. அதனால் இந்த தடவை நான் இனிப்பும் காரமும் முதல் டைமு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். பாருங்கள், கருவேப்பிலையும் நிறையா எவ்வளோ வேணால் போடலாம். அதை சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் கருகருன்னு. கருவேப்பிலை உடம்புக்கு நல்லது இல்லையா? இப்போ இப்போ ரெடும் ரெடி ஆயிடுச்சுன்னு அப்புறம் கடுகு சேர்த்துருங்க. இப்போ படபடன்னு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா எல்லா வறுத்து வச்சதையும் நம்ம பருப்பை சேர்த்துடலாம். எல்லா பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நல்லா சூடாக இருக்கனால நல்லா வறுபடும். நல்லா எல்லாத்தையும் ஒரு கலந்து கலந்துட்டு ஒரு கல கலந்துருங்க. இப்போ நல்லா கலந்துட்டு பாருங்கள், இப்போ கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாம் கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா இந்த காரத்தூளை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கலரு கலர்னா போதும். ஏன்னா ஆல்ரெடி அது வறுத்து தான், நம்ம நேரம் கலர வேண்டாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லெமன் ஜூஸை போட்டால் அப்படியே படபடன்னு பொரியும். இந்த லெமன் ஜூஸ் இப்போயும் சொல்கிற ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா வேண்டாம். இப்போ இந்த அதே அஞ்சு கப்பு பொரியை சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே மொறு மொறுன்னு ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு டேங்கியான ஒரு பொரி, காரப்பொரி நமக்கு கிடச்சிடும். பாருங்கள், எல்லாம் நல்லா கிளறிட்டு அடுப்பை நம்ம ஆல்ரெடி ஆஃப் பண்ணிட்டோம். அடுப்பு நல்லா சூடாக இருக்குது. இந்த சூட்லேயே அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா அடுப்பு ஆற ஆற அந்த கிறிஸ்பினஸ் வந்துடும். உங்களுக்கு நமக்கு கிறிஸ்பியாக கிடச்சிரும் பொரி. இப்போ நமக்கு இந்த வருஷம் இந்த தடவை எல்லோரும் இனிப்பு பொரியோட காரப்பொரியும் சேர்த்து அசத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு, கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ ரெடியாக கண்டெய்னர் எடுத்து வச்சிடலாம்.
அவல் பொரி இனிப்பு காரம் இரண்டும் செய்து இந்த முறை இந்த கார்த்திகை தீபத்தை மகிழ்ச்சியுடன் விளக்கு எப்படி ஜொலிக்கிறதோ நாம் வாழ்க்கையும் அது மாதிரி ஜொலிக்கட்டும். இந்த மோர் மிளகாவை அப்படியே நைஸாக பொடி பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப டய நல்லாயிருக்கும். இது ஒரு வாயும் அடுத்த வாய் இந்த இனிப்பு, அதுக்கப்புறம் காரம்னு மாற்றி மாற்றி சாப்பிட ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருக்கும். ரெண்டும் இப்படி சேர்த்து சாப்பிடும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடைசியாக ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அது ஒரு டை அது ஒரு டேஸ்ட் விரும்புகிறவங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை பொரி பிடிச்சிருக்கும் இந்த பதிவு. எல்லோரும் செய்து பார்த்து ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. திருப்பியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.